ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் புது யுகம் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் Dr K Ram. Astro 360 இன்றைய நிகழ்ச்சியில் திருமண பொருத்தங்களில் எந்த மாதிரியான பொருத்தம் அழுத்தமாக கவனிக்கப்பட வேண்டுங்கிற விஷயத்தை கடந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் நம்ம எந்த கிழமையில பிறந்திருக்கிறோம், நம்ம பிறந்த கிழமைக்கு எந்த கிழமையில பிறந்தவங்களை திருமணம் பண்ணுனா நல்லது அல்லது யோகம் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்க ஆசைப்படுவீங்க. திருமண சாஸ்திர விதி அப்படிங்கிறத விட தின தேவதை சம்பந்தப்பட்ட பிரசன்னப்படி பொதுவாகவே ஒருவர் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருந்தார்னு வைங்களே, ஞாயிற்றுக்கிழமை பிறந்த நீங்க புதன்கிழமையில பிறந்தவங்களை திருமணம் பண்ணும் பொழுது திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது மிக மிக அமோகமாக அடுத்தவங்க பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அதி உன்னதமாக எல்லாவற்றுக்கும் மேலாக காலம் முழுவதும் சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புகளை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய. இன்னைக்கு கூட கிராமப்புறங்களில் திருமணத்துக்கு அப்புறம் ஒரு வளர்த்தி வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திருமண சம்பந்தப்பட்ட சுபகாரியம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு வளர்ச்சி கிடைக்குது, அதே மாதிரி வளர்ச்சி கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த வளர்ச்சி சிந்தாமல் சிதறாமல் கிடைக்கக்கூடிய ஒரு யோகத்தை எந்த கிழமை கொடுக்குது? ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு புதன்கிழமை பிறந்தவங்களை திருமணம் பண்ணும் பொழுது கொடுக்குது. இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரே மாதிரியான விஷயத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி சோமவாரம் என்று சொல்லக்கூடிய திங்கக்கிழமை நாளில் ஒருவர், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பிறந்திருந்தீங்கன்னு வைங்களே, திங்கக்கிழமை பிறந்த நீங்க வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களை திருமணம் பண்ணும் பொழுது அற்புதமாக இருந்துகிட்டு இருக்கும். வியாழக்கிழமை பிறந்தவங்களை திருமணம் பண்ணும் பொழுதும் அற்புதமாக இருந்துகிட்டு இருக்கும். திங்கக்கிழமை பிறந்தவங்களுக்கு வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு திருமண யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் யோகம் அமையும் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த செவ்வாய்க்கிழமை நாளில் பிறந்தவர்களுக்கு வியாழக்கிழமை நாளில் பிறந்தவங்களை திருமணம் பண்ணும் பொழுது அடுத்தவங்க பார்த்து மிக மிக வியப்போடு பார்க்கக்கூடிய உங்களுடைய திருமணம் அப்படிங்கிறது விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய அளவுக்கு திருமண வாழ்க்கை அமையும். அதே மாதிரி பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி புதன்கிழமை பிறந்தவங்க திங்கக்கிழமை பிறந்தவங்களை திருமணம் பண்ணும் பொழுது உங்களுடைய திருமண வாழ்க்கை திருப்திகரமாக சோபிக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி வியாழக்கிழமை குரு பகவானுடைய அனுகிரகம் நிறைந்த வியாழக்கிழமை பிறந்தவங்க திங்கக்கிழமை பிறந்தவங்களை திருமணம் செய்யும் பொழுது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களை திருமணம் பண்ணுவது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. நீங்கள் பிறந்த வியாழக்கிழமை பிறந்தவங்களை கூட திருமணம் பண்ணும் பொழுது மிகப்பெரிய ஒரு அமைப்பாக திருமண வாழ்க்கை அமையுது. அதே மாதிரி சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த வெள்ளிக்கிழமை நாளில் பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதே வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களை வந்து திருமணம் செய்வது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. வெள்ளிக்கிழமை பிறந்த நீங்கள் எந்த நேரத்தில் பிறந்திருந்தாலும் வெள்ளிக்கிழமையாக இருந்துன்னு வைங்களே, அது தமிழ் மாதம் எந்த மாதமாக இருந்தாலும் பொதுவாகவே ஒரு நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாக கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை சந்திக்க முடியும். அந்த மாதிரி வெள்ளிக்கிழமை பிறந்த நீங்கள் புதன்கிழமை நாளில் பிறந்தவங்களை திருமணம் பண்ணும் பொழுது மிக மிக நன்மை கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் பிறந்தவங்களை திருமணம் பண்ணும் பொழுது நல்லபடியான வாழ்க்கை அமையுது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி வார நாட்களில் வந்து சனிக்கிழமை பிறந்தவங்க, சனிக்கிழமை அப்படின்னாலே சின்ன சின்ன தடை அல்லது தாமதம் அப்படிங்கிற அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி இந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த சனிக்கிழமை நாளில் பிறந்த நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் பிறந்தவங்களை திருமணம் பண்ணும் பொழுது திருப்திகரமான திருமண வாழ்க்கை அமையும். அல்லது வியாழக்கிழமை நாளில் பிறந்தவங்களை திருமணம் பண்ணும் பொழுது திருமண வாழ்க்கை அமையும். அதே மாதிரி நீங்கள் பிறந்த கிழமை எந்த கிழமையாக இருந்தாலும் ராகு காலத்தில் பிறந்தீங்கன்னு வைங்களே, ராகு காலத்தில் ஒரு ஆண் குழந்தை அல்லது ராகு காலத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்தது அப்படின்னா ராகு காலத்தில் பிறந்த உங்களுக்கு வந்து இந்த எந்த கிழமையில பிறந்தவங்களை திருமணம் பண்ணலாம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ராகு காலத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் வெள்ளிக்கிழமை புதன்கிழமை நாளில் பிறந்தவங்களை திருமணம் பண்ணும் பொழுது உங்களுடைய திருமண வாழ்க்கை ராகு காலத்தில் பிறந்தாலும் ஏக காலத்திலும் மிக மிக ஏற்றமான ஒரு காலமாக அமையும். அதே மாதிரி யமகண்ட நேரத்தில் பிறந்த அந்த குழந்தைக்கு, அந்த பையனுக்கு, அந்த பெண்ணுக்கு எந்த கிழமையாக இருந்தாலும் நேரம் வந்து யமகண்டமாக இருந்தது அப்படின்னா அந்த குழந்தை திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து ராகு காலத்தில் பிறந்தவங்களை திருமணம் பண்ணும் பொழுது நன்மையை கொடுத்துக்கிட்டு இருக்கும் ஒன்று. அதே மாதிரி புதன்கிழமை பிறந்தவங்களை திருமணம் பண்ணும் பொழுது நன்மையை கொடுக்குது இன்னொன்று. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களை திருமணம் பண்ணும் பொழுது நன்மையான விஷயத்தை உண்மையாக கொடுக்குது, இது இன்னொரு விஷயம். இந்த மாதிரி 7 கிழமைகளில் பிறந்தவங்க அப்படிங்கிறத விட ராகு காலம் யமகண்ட நேரங்களில் பிறந்தவங்களுக்கு எந்தெந்த நேரத்தில் பிறந்தவங்களை திருமணம் பண்ணலாங்கிற விஷயத்தை இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பொதுவாகவே திருமணம் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சி, நெகிழ்ச்சி, திருமண வாழ்க்கைக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வளர்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து அந்தந்த நேரத்தில் வந்து கிடைக்கணும், தடை இல்லாமல் கிடைக்கணும் அப்படின்னா எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கலாம், எந்த தெய்வ திருத்தலங்களில் திருமணம் செய்யலாங்கிற விஷயத்தை கூட ராஜயோகம் யூடியூப்பில் விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜ யோகம் Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.